ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. இப்போதைக்கு பெண்களுக்கு மிகவும் பிடித்த வில்லன் அப்படின்னா வந்து arjundas தான் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு காலத்தில் நடிகர்களை தான் சாக்லேட் பாய் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெண்கள் விரும்பினாங்க. இப்போ வில்லனா ரொம்ப அழகான ஒருத்தர் வந்தாவே விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் காலம் போயிட்டு இருக்குது. arjundas குட் பேட் அக்லியில் ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாரு. அதுக்கு தன்னுடைய படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து, என் மீது நம்பிக்கை வைத்ததற்கு ரொம்ப அஜித் சார் ரொம்ப நன்றி சார். உங்களோட பணியாற்றி ஒவ்வொரு நாளுமே வந்து என்னுடைய நினைவில் நான் வச்சுக்கக்கூடிய ரொம்ப அருமையான அற்புதமான நாட்கள் சார். உங்களுடைய அன்பு, பெருந்தன்மை, ஜோக்கு, பயணம், எந்தவித நம்மளுடைய அந்த உரையாடல்கள், உங்களுடைய அறிவுரைகள் என்னுடைய வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத ஒரு பங்களிப்பு சார் அப்படிங்கிறது வந்து arjundas அவர்கள் வந்து அஜித் சாரோட நடித்ததை சொல்லியிருக்கிறாரு. மேலும் அஜித் சாரை பொறுத்த வரைக்குமே அவர் யார் கூட நடித்தாலுமே ஒரு மிகவும் ஹம்பிள், டவுன்வர்த் எர்த் பர்சன் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.